ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். காரிய வெற்றி உண்டாக நம்ம செய்ய வேண்டிய அட்சதை பரிகாரத்தை பற்றி தாங்க இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு காரியம் நிறைவேற வேண்டும் என்பதற்காக பலவிதமான முயற்சிகளை எடுத்துகிட்ருப்போம். அப்படி முயற்சிகளை எடுக்கும்போது குரு பகவானோட அருள் இருந்தால் நிச்சயமாக காரிய வெற்றி கிடைக்குங்க. தொழில் ரீதியான காரியங்களாக இருந்தாலும் வேலை ரீதியான காரியங்களாக இருந்தாலும் அனைத்திற்குமே குரு பகவானுடைய அருள் நிச்சயமாக தேவைப்படுங்க. குரு பகவானுடைய அருளை பெறுவதற்காக இந்த அட்சதை பரிகாரத்தை மட்டும் செஞ்சு பாருங்க. அதை எப்படி செய்வது பற்றி இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்கலாம். குரு பார்க்க கோடி நன்மை அப்படிங்கிற ஒரு வாசகமே இருக்குங்க. குரு பகவானுடைய அருள் நமக்கு இருந்துச்சு அப்படின்னா வாழ்க்கையில் நமக்கு அனைத்து விதமான நன்மைகளும் சுப காரியங்களும் நடக்கும். எவ்வளவுதான் முயற்சி செஞ்சாலும் ஒரு சிலருக்கு அவர்கள் செய்யும் காரியத்தில் வெற்றி கிடைக்காது. அப்படி இருக்கும்போது குரு பகவானோட அருள் இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக காரியங்கள் கைகூடி வருங்க. ஒரு சிலர் ஜாதக ரீதியாக ஆராய்ந்த பிறகு ஒரு குறிப்பிட்ட செயலை ஆரம்பிப்பாங்க. அப்படிப்பட்ட குருவின் அருளை பெறுவதற்கு செய்ய வேண்டிய பரிகாரத்தை பற்றி தாங்க இப்போ பார்க்க போகிறோம். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவைப்படும் பொருள் அச்சதை. அதனை அரிசி கொண்டு தயார் செஞ்சு கொள்ளலாங்க. பச்சரிசியில் மஞ்சள் மற்றும் பன்னீர் சேர்ந்து கலந்து அச்சதை தயார் செஞ்சுக்கோங்க. நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் யாரை குருவாக நினைத்து மரியாதை கொடுக்குறீங்களோ அவர்களிடம் சென்று அந்த மஞ்சள் அரிசி நீங்கள் கொடுக்கணுங்க. உயிரோடு இருப்பவர்களை குருவாக நினச்சிங்க அப்படின்னா அவர்களிடம் அந்த மஞ்சள் அச்சதியை கொடுத்து திரும்ப வாங்கி வந்து ஒரு மஞ்சள் நிற துணியில் கட்டி மூட்டையாக வச்சுக்கோங்க. ஒருவேளை இறந்து போனவங்களை நீங்கள் குருவாக நினச்சிங்க அப்படின்னா அவர்களுடைய சமாதியில் வைத்து வழிபாடு செய்து பிறகு கையில் எடுத்து வைத்து கொள்ளலாங்க. சித்தர்களை தெய்வங்களை குருவாக நினைத்து வழிபாடு செய்பவர்களாக இருந்தீங்கன்னா அந்த சித்தருடைய ஜீவ சமாதிக்கு சென்று அந்த மஞ்சள் நிற மூட்டையை வைத்து வழிபாடு செய்து உங்கள் கையில் வைத்து கொள்ளலாங்க. இப்படி செய்வதன் மூலம் குரு பகவானுடைய அருளை பரிபூர்ணமாக பெற முடியுங்க. காரிய வெற்றியும் உண்டாகுங்க. அன்னை தந்தை இருவருக்கும் அடுத்தபடியாக உள்ள குருவிற்கு இந்த வழிபாட்டை செஞ்சு குரு பகவானுடைய அருளை முழுவதுமாக பெற்றுக்கொள்ளலாங்க. மிகவும் இந்த எளிமையான பரிகாரத்தை நீங்கள் முழு நம்பிக்கையோடும் முழு மனசோடு செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்குங்க. Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara. ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம் சரணம்.